ஒவ்வொருத்தராக ஃபோன் அடிக்கிறோம், இன்னும் நீ டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன்றதான் நான் வைக்கிறது. 3A தாண்டி வந்து நீ டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன்னு அவையாலே நம்ப முடியலை. அப்படி ஊரில் எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டவ. ஊரில் எங்களோட ஒரு வேலை தானே. அப்போ அங்கே டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் நான் மட்டும்தான் இது வரைக்கும் முதலாவது டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்து நான் வேல்நையில். JaffnaHinduCollege இல் வந்து பயாலஜி மேத்ஸுக்கு தான் முக்கியத்துவம் கூட கொடுப்பினோம். பெரும்பாலும் டெக்னாலஜியை வந்து அவை கண்டுக்கிறீங்களே என்று சொல்லணும். ஏன்னா எனக்கு பிரின்சிபல் என்னோட காய்ச்சதெல்லாம் ஒரு தடவையுமே கதைக்கல. என்னோட ரிசல்ட் அந்த பிறகு அவரோட காய்ச்சதெல்லாம் எனக்கு சரியான சந்தோஷமாக இருந்தது. இப்போ நியூ அட்மிஷன்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு அட்மிஷன்ஸ் வரைக்கும் போய் போய் பார்ப்பேன், யாராச்சும் பயோடெக்கில் வந்துக்கிறாங்களோ, தனி இருந்து எனக்கு படிக்க பயமாக இருக்கேன்னு போட்டு யாராச்சும் வந்துக்கிறாங்களோ, இல்லை எல்லாமே இடெக்கெல்லாம் வந்துகிட்டே இருப்பாங்க. F9ல் படிக்கணுன்றது வந்து எனக்கு 6லேருந்து கனவாக இருந்தது. ஏனென்றால் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணான். ஆனால் வந்து F9 கட்ட விட்டால வந்து அவ என்ன செலக்ட் பண்ணல. பயமாக இருக்குது மிஸ், என்ன தனியாக இருந்து படிக்கணும், போராக இருக்குது மிஸ்ன்னு சொல்லிக்கலாம். மிஸ் ஆக்கள் ஏன் அப்படி யோசிக்கிறேன், நாங்கள் எல்லாம் இருக்கோம் தானே. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் 3 மிஸ் ஆக்களும் பழகினவ.
இளையவர்களுடைய கருத்து, அந்த மாற்றங்கள் சமூகத்திலே விதைக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள் சொல்லி நிறைய விஷயங்களை காத்திரமாக இந்த நிகழ்ச்சி பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இது Sollayutham அண்மையிலே வெளியாக இருக்கக்கூடிய உயர்தர பெறுபவர்களிலே தங்களை நிலைநிறுத்திக் கொண்ட அல்லது அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை உடைய மாணவர்கள் பல பேரை இந்த நிகழ்ச்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி இலக்கம் மூலமாக நீங்களும் பதிவு செய்யுங்கள். உங்களுக்கான சந்தர்ப்பம் இதே போன்ற கதைக்களங்களுடையவர்களாக இருந்தால் உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி ஒரு அங்கீகாரத்தை தருவதற்கு காத்திருக்கிறது. துஷாந்த் இருக்கிறார், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி. இந்த தொழில்நுட்ப துறையிலேயே வந்து வெவ்வேறுபட்ட வகைகள் இருக்கிறது. உயர்முறை தொழில்நுட்பத்திலே வந்து மாவட்ட நிலை ஒன்று அவருக்குரியதாக இருக்கிறது. நீங்க சொல்லுங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துறையில படிப்பாங்க. குறிப்பா யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியை பொறுத்தவரை கணிதத்துறையோ விஞ்ஞானத்துறையோ அதுக்குள்ள போகணும்ன்றது நிறைய பேருக்கு கனவா இருக்கும். அப்படி இருக்கக்கூடியதாக இந்த தொழில்நுட்பத்துறைக்குள்ள போகிற அந்த விஷயம் ஏன் அந்த முடிவு எடுத்தீங்க?
உண்மையாக வந்து நான் தொழில்நுட்பத்துறைக்கு போகிறதுக்கு காரணம் வந்து ஆரம்பத்தில் வந்து இந்த ஓஎல் ரிசல்ட்ஸை பார்த்துட்டு வந்து என் சொந்தக்காரர்லாம் சொன்னது வந்து என்னென்னா, நீங்கள் நல்ல ரிசல்ட்ஸ், அதால் பயோ 4A 3B 2C.
என்ன பெருபேர் வந்துச்சு?
அப்போ சயின்ஸ் மேத்ஸ் நல்ல பண்ணுறதால நீங்கள் பயோவுக்கு போங்க, இல்லாட்டி மேத்ஸுக்கு போங்க அப்படின்னு தான் சொன்னவன். அப்போ எனக்கு வந்து உண்மையாக பயோவுக்கு போகிறது மேத்ஸுக்கு போகிறது வந்து ஒரு பயம் மாதிரி. ஏனெண்டா வந்து அது கஷ்டமோ, அப்படி படிக்கலாம், ரிசல்ட்ஸ் குறைய வந்துடுமோ என்று. அதை விட இன்னொரு பிரச்சனை என்னென்னா இந்த குடும்ப சூழ்நிலை அப்படி. ஏன்னா இந்த அப்பா வந்து கஷ்டப்பட்டு தான் வேலை செய்கிறார். அதை விட வந்து தம்பி தங்கச்சி மொத்தம் 3 பேர். அப்போ அவைண்ட ஸ்டடீஸுக்கும் அப்பாவுக்கு செலவாகும், அதை விட எனக்கும் செலவாகும். அப்போ பார்த்து நான் வேலையிலேருந்து டவுனுக்கு வந்து படிச்சுட்டு போகிறது, போக்குவரத்து, சாப்பாடு, ஓ அப்போ அதுகளுக்கெல்லாம் செலவையெல்லாம் யோசிச்சு போட்டு பார்த்தேன் டெக்னாலஜிக்கு அப்படி போவோம்ண்டு.
ஒரு நாள் வேலையில தான் படிச்சீங்க.
அப்போ டெக்னாலஜிக்கு போவோம்ண்டு பார்க்கல பார்த்தா டெக்னாலஜி எடுக்க போவோண்டு போய்க்க சில பேர் சொல்லிச்சினம் அங்கே அதுக்கு வேலையே இல்லை, சில பேர் சொல்லி யூனிவர்சிட்டியே இல்லை இதுக்குண்டு அப்படியெல்லாம் சொல்லிக்கல. நான் ஈஸி அப்படி இல்லை ரெண்டு போட்டு டெக்னாலஜியை பற்றி தேடணுமெண்டு தேடி பார்த்து கூகுளில் எல்லாம் தேடி பார்த்துட்டு தான் டெக்னாலஜிக்கு நல்ல எதிர்காலமெல்லாம் இருக்குன்றதுக்காண்டி டெக்னாலஜிக்குள்ளே வந்து நான் ஐடி துறைக்குள்ளே போகலாம் டெக்னாலஜியோட என்றதுக்காண்டி தான் டெக்னாலஜி எடுத்தது.
சரி.
சரி, பிறகு யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் அதற்கான வாய்ப்புகள், வசதிகள், பாடசாலை சூழல் எப்படி உங்களுக்கு இந்த கற்றல் நடவடிக்கை உறுதுணையாக இருந்தது?
ஓ, என்ன வந்து நான் 6ல் இருந்து ஓஎல் மட்டும் வந்து கொக்கிலினில் படித்தேன். நான் கொக்கிலினில் படிக்க வந்து ஏ லெவலுக்கு டெக்னாலஜி எடுக்கணுமென்று சூஸ் பண்ணிக்கல. கொக்கிலினில் வந்து லேப் இல்லை. அப்போ லேப் இல்லைன்றக்கையில் அப்போக்கே கட்டி முடியலை, கட்டி கொண்டு இருந்தவங்க அப்போ முடியலை. அப்போ எனக்கு பயோடெக் எடுக்க போகிற அன்றைக்கில் நல்ல ஒரு லேப் தேவை கட்டாயம். என்ன 30 மார்க்ஸ் இதுக்கு போடுவீங்க நம்ம ப்ராக்டிக்கல்ஸ்க்கு. அப்போ அதுக்காண்டி பயோடெக்கை பாண்டி நான் லேப்புக்காண்டி F9க்கு வந்து அப்ளை பண்ணேன். அதை விட இன்னொரு கனவு என்னென்னா எனக்கு F9ல் படிக்கணுன்றது வந்து எனக்கு 6ல் இருந்து கனவாக இருந்தது. ஏனென்றால் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணான். ஆனால் வந்து F9 கட்ட விட்டால வந்து அவ என்ன செலக்ட் பண்ணல.
2 வருஷமாவது படிச்சிடணும், அவ்வளோதான் கனவு.
ஓ, அது கனவாக இருந்ததால் அப்போ F9க்கு அப்ளை பண்ணான். அதை விட்டு நான் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணி F9க்குள்ளே போய்க்குள்ள எப்படி பார்த்தேன்டா, பயோடெக்கில் நான் மட்டும்தான், நான் ஒரே ஒரு ஆள் தான் நான் பயோடெக் படித்தேன்.
ஒரே ஒரு ஆள்.
நான் போக எனக்கு ஒரு பயம் வந்துட்டு, என்னடா பயோடெக் நான் மட்டும்தான் தனியாக இருந்து படிக்கணுமெண்டு 2-3 நாளாக ஒரே பயம். அதை விட வந்து பிறகு பிறகு தான் நியூ அட்மிஷன்ஸ் எல்லாம் வந்து கொண்டு இருந்தது. இப்போ நியூ அட்மிஷன்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு அட்மிஷன்ஸ் வரைக்கும் போய் போய் பார்ப்பேன், யாராச்சும் பயோடெக்கில் வந்துக்கிறாங்களோ, தனியாக இருந்து எனக்கு படிக்க பயமாக இருக்கே என்று போட்டு யாராச்சும் வந்துக்கிறாங்களோ, இல்லை எல்லாமே இடெக்கெல்லாம் வந்து கொண்டே இருப்பாங்க. அப்போ நான் என்ன செய்கிறது என்று போட்டு, ஆனால் பயோடெக்கு 3 டீச்சர்ஸ் ஆக இருந்த லேப்புகள்,
யார் யார்?
சஹானா மிஸ், தாச்சாயினி மிஸ், மற்றது வந்து வர்மிளா மிஸ்ன்னு 3 பேர் இருந்தார். அப்போ அங்கே போனோடனே கொஞ்ச காலத்தில் கொஞ்சம் பயமாக தான் இந்த ஆரம்பத்தில். போக போக எப்படி அந்த பயம் போயிச்சுன்னு தெரியல. இப்போ மிஸ் ஆக்கள் என்ன செய்யணும்டா, எனக்கு வந்து தொடர்ந்து படிப்பிக்க மாட்டோம், ஸ்ட்ரெஸ் பண்ண மாட்டோம். கொஞ்ச நேரம் படிப்பிப்பினோம், கொஞ்ச நேரம் கதைப்பினோம். எப்படி அவன் ஒரு பிள்ளையை எப்படி இப்போ படிப்பிக்கிற மாதிரி தான் என்ன படிப்பிச்சா, கஷ்டப்படுத்தாமல் தான் நல்லா படிப்பிச்சவ. அதால் கொஞ்சம் பயோடெக்கும் அங்கே பிடிக்க தொடங்கிட்டு விருப்பம் வந்துட்டு அங்கே போன பிறகு எனக்காண்டி மினக்கட்டு ப்ராக்டிகல்ஸ் எல்லாம் செஞ்சு விடணும் ஒரு ஆளுக்காக வேண்டி ப்ராக்டிகல்ஸ் செஞ்சு.
இல்லை, அதான் அந்த ஒரு ஆள்ன்ற விஷயம் தான் சொல்றேன். இப்போ ஆரம்பத்தில் போகிற போது உங்களுக்கு ஒரு பயம் ஒன்று இருந்துச்சு, இது படிக்கிறதுக்கு வேறு யாரும் வருவாங்களான்னு பார்க்க முடியாது. பிறகு அந்த தனி ஒரு ஆளை படிக்கிறது ஒரு கஷ்டமான வேலையாக இருக்கே இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, ஏனெண்டா ஸ்கூலில் வந்து அது பயோடெக்ன்றதை விட வந்து தனியாக இருந்து படிக்கிறது வந்து ஒரு பயம் இல்லை. ஏனெண்டா 3 டீச்சராக்களுமே வந்து அதை கஷ்டப்படுத்தலை. என்ன இப்போ ஒரு 2 பீரியட் இருக்குண்டா, 2 பீரியட்டில் ஒரு பீரியட் படிப்பினோம், மற்ற பீரியட் வந்து எனக்கு வந்து இந்த சும்மா நார்மலாக கேஷுவலாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கதைப்பினோம். அப்போ அப்படி அவையோட இருந்ததால் வந்து எனக்கு அது வந்து கஷ்டம் மாதிரி தெரியலை. அதை விட வந்து நான் மிஸ் பயமாக இருக்குது மிஸ், எனக்கு தனியாக இருந்து படிக்கணும் போராக இருக்குது மிஸ்ன்னு சொல்லிக்கலாம். மிஸ் ஆக்கள் ஏன் அப்படி யோசிக்கிறேன், நாங்கள் எல்லாம் இருக்கோம் தானே, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் 3 மிஸ் ஆக்களும் பழகினவ. அப்போ அதில் இருந்து எனக்கு வந்து இந்த jaffna ஹிந்து காலேஜில் அந்த டெக்னாலஜி படிக்கிற இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயத்தை இங்கே சொல்லணும் என்னென்னா, jaffna ஹிந்து காலேஜில் வந்து பயாலஜி மேத்ஸுக்கு தான் முக்கியத்துவம் கூட கொடுப்பினோம்.
பெரும்பாலும் டெக்னாலஜியை வந்து அவை கண்டுக்கிறையில என்று சொல்லணும். ஏன்னா என்னென்னா வந்து எங்கடையிலேருந்து ரிசல்ட்ஸ் போகிறது வந்து குறைவு. அதால் வந்து அவையும் பிள்ளை சொல்லலாம், ஏன்னா நாங்கள் நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து கொடுத்தா தான் அவை எங்களையும் கவனிப்பாங்க. அப்போ எங்கடையில் ரிசல்ட்ஸ் வந்து போகிறது குறைவு. கிட்டத்தட்ட 2-3 வருஷமாக வந்து நல்ல ரிசல்ட்ஸே போகல, 3 இயர்ஸே போகல. அப்போ எங்களோட மிஸ் எனக்கு ஒரு வருஷம் சகானா மிஸ் படிப்பிக்கிட்டு போய்க்க சொல்லிட்டு அழுதுட்டு போனவா. ஏனெண்டா டெக்னாலஜிலேருந்து ரிசல்ட்ஸே வாரையில் நீங்கள் வந்து கட்டாயம் ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து கொடுக்கணும் பிள்ளைகள். டிடெக்கிட்டேயும் சரி எங்கள்கிட்டையும் வந்து சொல்லி போட்டு அழுது கொண்டு போனோம் மிஸ். ஏன்டா எங்களை எல்லாருமே வந்து ஒரு மாதிரி பார்க்கணும் ரிசல்ட்ஸே வாரையில், அந்த டெக்னாலஜி என்றாலே ரிலீவாக பார்க்கணும் அப்படி என்ற கருத்தில் சொல்லிட்டு போனாலா அப்போ அவள் கவலைப்பட்டவா. அப்போ எனக்கும் வந்து ஒரு ஆசை இருந்தது, கட்டாயம் வந்து அந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2-3 வருஷத்துக்கு எல்லாம் வந்து டெக்னாலஜின்றதே வந்து அந்த போஸ்டரில் வராது, எல்லா ஸ்ட்ரீமும் வரும், பார்த்தா டெக்னாலஜி இருக்காது, 3A இருக்காது.
அப்போ பயப்படலையா? இப்போ அந்த துறையில் ஒரு பெருபெருமை உயர் நிலையில் வேற இல்லை, நான் அதை எடுப்பேனா இல்லையா, அது ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கு இல்லையா உங்களுக்கு?
இல்லை இல்லை, எனக்கு அந்த சந்தேகம் இருக்கு. எனக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, கட்டாயம் எடுக்கலாம் இதில் 3A.
அந்த இடத்துல பேர் பிடிக்கணும், ஒரு பேர் ஒன்று வரணும்.
ஓ பேருண்டு வரணும். அதை விட எங்களோட டெக்னாலஜின்னு ஒரு பாக்ஸ் அதில் கட்டாயம் வரணும்ன்றது வந்து எனக்கும் சரி டெக் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இருந்தது. அப்போ அதுக்காக வேண்டியே நாங்கள் கஷ்டப்பட்டு படித்து அதில் ஒரு இந்த முறை வந்து அதில் 3A வரைக்குள்ள டெக்னாலஜி புக்ஸ் வரைக்கும் எங்களுக்கு இனியிலேயே சந்தோஷமாக இருந்தது. மிஸ் ஆக்களுக்குமே வந்து ரொம்பவே சரியான சந்தோஷம்.
சரி, இந்த பெறுபேறு எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எப்படி படிச்சீங்க? தனி ஒரு ஆளாக இருந்து கொண்டு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியருடைய துணை, நீண்ட தூரம் பயணம் செய்து வரணும். குறிப்பாக பேருந்து பயணமே நீண்ட தொலை தூரத்துலேருந்து வரணும். அந்த பயணம், அதை தாண்டி இருக்கக்கூடிய களைப்பு, படிப்பு, இது எப்படி சாத்தியப்பட்டது?
ஓ உண்மையாக வந்து வேல்நிலையிலேருந்து இங்கே வர்றதுக்கு அரை மணி நேரம், 18 கிலோமீட்டர். அப்போ கிட்ட 2 வருஷத்தில் வந்து 1.5 வருஷம் வந்து வேலணையிலேருந்து தான் இங்கே வந்து நான் வந்து படிச்சுட்டு போகிறது. அப்போக்க வந்து நான் நல்லா படிக்கிறேன், என்ன நார்மலாக கேஷுவலாக ஒவ்வொரு நாளும் எல்லாம் படிக்கிறேன், சேர்த்து வச்சு தான் படிக்கிறேன், டேர்ம் எக்ஸாமுக்கு தான் படிக்கிறது. பேருந்து ஒரு 6 மாதத்துக்கிட்ட வரைக்குள்ள தான் என்னென்னா வீட்டு சூழ்நிலையை கொஞ்சம் விளங்கிட்டு அப்போ வந்து என்ன செய்யணும், கட்டாயம் படித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதை விட இப்படி இந்த ஸ்கூலுக்கெல்லாம் இந்த டெக்னாலஜியில் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணுமென்ற அந்த ஆசையெல்லாம் இருந்ததால் வந்து நான் நவாலி எங்களோட அத்தை விட்ட அப்போ அங்கே போய் நின்று படிப்போம்ன்னுட்டு பிளான் போட்டு அத்தையாக்கள் கூப்பிட்டு நீங்கள் பிரச்சனை இல்லை நீங்கள் படிங்கோண்டு ஒரு ஐசிடி கிளாஸ் உண்டு. ஐசிடியில் எனக்கு அப்போ மார்க்ஸ் சரியாக குறைய வாரது. அப்போ ஐசிடி கிளாஸுக்கும் போட்டு தந்து எங்களோட மச்சான் தான் அவர் வந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் வந்து என்ன செஞ்ச வேண்டாம், ஒவ்வொரு நாளும் 8:30 ஐசிடி கிளாஸ் முடியும். அப்போ ஒவ்வொரு நாளுமே வந்து இரவில் வந்து என்ன வந்து ஏற்றி இறக்கு வேறு, அப்படி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல். அப்போ அவைக்கெல்லாமே வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அப்படி நான் ஒரு மச்சான் என்ற இதில் வந்து அவர் மினக்கட்டு என்ன தண்டட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு என்ன ஏற்றி இறக்கி அப்படியெல்லாம் பார்த்தவ.
சரி, நீங்கள் படிக்க தொடங்கிக்கல வீட்டை என்ன பெறுபர் எடுப்பேன்னு சொன்னீங்க. பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்பாக நீங்கள் என்ன சொன்னீங்க வீட்டை?
வீட்டை வந்து நான் ஒன்றுமே சொல்கிறேன் என்னென்னா டேர்ம் மார்க்ஸ் கூட சொல்கிறேன். அம்மா வந்து இத்தனை பிள்ளைன்னு மட்டும் கேட்பா, அவ்வளோ தான். அவை வந்து நான் மூத்த படின்றதால நான் அப்படியே படிச்சிருவேன், நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்துருப்பேன் தான்.
வகுப்பில் ஒரு பிள்ளை இருந்தால் முதலாம் பிள்ளையா வந்துடலாம் தானே, அதை தான் சொல்றீங்க ஒரு முறை.
இல்லை இல்லை, எங்களுக்கு வந்து ரேங்க் எப்படி போடுவீங்கடா, இடெக்கும் பயோடெக்கும் சேர்த்து தான் கிளாஸ், ஒரே கிளாஸ் தான், சப்ஜெக்ட் மட்டும் மாறி மாறி போகும். அப்போ வந்து அம்மா ரேங்கை மட்டும் கேட்பா, நான் ரேங்க் 3க்குள்ளே வந்துடுவேன் அப்படி. அப்போ ரேங்கை சொன்னோன்னா அம்மா சந்தோஷத்தில் விட்டுருவா, மார்க்ஸ் எல்லாம் கேட்க மாட்டேன். எனக்கு உண்மையாக மார்க்ஸ் எப்படி வருமாண்டா 55 60 65 வரும். மிஸ் ஆக்கள் எல்லாம் கவலைப்படினோம் பேசினோம், அந்த இப்படி மார்க்ஸ் எடுத்தா என்னண்டு ரெண்டு தான் கவலைப்படியும். நான் மிஸ் எடுத்துருவேன் மிஸ் எடுத்துருவேன் மிஸ் சொல்லி சொல்லி ஒரு மாதிரி வந்து நான் 3 எடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
கடைசியில் அந்த 55 65 என்பது ஒரு பிசி இது கூடப்பட்ட ஒரு பெறுபராக தான் இருக்கும். பிறகு மட்டும் அது என்னென்று ஏஆ மாற்றம் பெற்றது.
ஏயா மாற்றம் பெற்றது அந்த 6 மாதத்தில் வந்து அந்த நவாலியில் அத்தை விட்டு இருந்து படித்தது தானே ஏயா மாற்றம் பெற்றது. வீட்டை இருந்திருந்தால் அம்மாண்டு செல்லம் பொழிஞ்சு படிக்காம விட்டுருப்பேன். அங்கே இருந்தோடனே வந்து அம்மா விட்டுட்டு இருக்கிறோம்ன்ற ஒரு கவலையில், அப்பா அம்மா தம்பியாக்களை விட்டுட்டு இருக்கிறோம்ன்ற கவலையில் எப்படியும் கட்டாயம் கஷ்டத்தை உணர்ந்துட்டேன். அப்போ கட்டாயம் இப்படியோ படிச்சு தானே ஆகணுமெண்டு ஸ்கூலில் வந்து எங்களுக்கு அந்த ஸ்டடி லீவ் ஒன்று தெரியும், அது நல்ல. அப்போ 6 மாதத்துக்கு அந்த தந்ததால் நான் என்ன செஞ்சேன்னா, பகல் டைம் அப்படி ஆனைக்கோட்டையில் ஒரு லைப்ரரி இருக்குது. அந்த லைப்ரரியில் வந்து யூசர்ஸ் வந்து குறைவு, இடமெல்லாம் ஃப்ரீயாக நிறைய இருக்கும். அப்போ போய் அங்கே பகல் டைம் படிப்பேன். இரவில் வந்து கிளாஸ் போயிட்டு ஐசிடி கிளாஸ் போயிட்டு அப்புறம் இரவு வந்து நான் இரவு லேட்டாக மட்டுமே இருந்து படிக்கிறேன், அதை விட தனியாக இருந்து படிக்கிறேன், எல்லாரும் படுத்துக்கணும். அப்படி வந்து படித்தது 6 மாதம் சரியான ஹார்ட் ஒர்க் பண்ணான். முதல் பண்ணவே இல்லை, 6 மாதம் தான் ஹார்ட் ஒர்க் பண்ணான். அதால் தான் இந்த 3. அது
சரி, பெறுபெறு வரைக்குள்ள என்ன செய்து கொண்டிருந்தீங்க, என்ன நடந்தது பெறுபெறு வந்த நேரம்?
பெருவேறு வந்த நேரம் வந்து சும்மா வீட்டில் இருந்தோன்னா, நான் இப்போ பெருவேறு வந்துட்டோன்னே வந்து அந்த உடனே வராதானே எங்கட எந்த சுற்றி கொண்டே இருக்கும்.
சுற்றி கொண்டே இருக்கும்.
திரும்ப திரும்ப போட்டு சுட்டனை போட போட sorry for the inconvenience, sorry for the inconvenience வந்து கொண்டே இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டை வந்துட்டாங்களே, இந்த சேம் ஏஜில் எல்லாரும் வேறு வேறு ஏஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவங்க சும்மா என்ன ரிசல்ட்ஸ் வந்துட்டான் வேண்டாம். அப்போ அவங்களோட ஃபோன்லேயும் அடிச்சு ஓ அவை ஓ ஓ அவை வந்து ஃபேம்பலில் வந்து கலாய்ச்சி கொண்டு நின்றுச்சினான்.
அவைக்கு ஒரு பம்பல் இதில், ஆனால் நமக்கு தான் அது வருத்தம் கொடுக்குறது.
அப்போ அவையும் அவங்கள்ட்டையும் சுட்டானே பேரங்கூட ஆண்டு எல்லாரும் அப்புறம் சொந்தக்காரெல்லாம் ஃபோன் அடிச்சு கொண்டே இருந்துச்சு நம்ம என்ன ரிசல்ட்ஸ்னு. அப்போ எல்லாருக்குமே சுட்டனை அனுப்பி போட்டேன். சொந்தக்காரர்லேருந்து எங்கட ஒன்றை விட்டு அண்ணா அப்படி எல்லார்ட்டையுமே அனுப்பி போட்டேன். அப்போ எல்லாரும் வந்து அடுத்து நான் பார்த்த டைமில் எல்லாரும் கிட்டத்தட்ட பார்த்துட்டினோம். அப்போ பார்த்து போட்டு எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக ஃபோன் அடிக்கிறோம், இன்னும் நீ டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன்றதான் நான் வைக்கிறது 3A தாண்டி வந்து நீ டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன்ட்டு அவையாலே நம்ப முடியலை. அப்படி ஊரில் எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டவ. ஊரில் எங்களோட ஒரு வேலை நானே. அப்போ அங்கே டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் நான் மட்டும்தான் இது வரைக்கும் முதலாவது டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்து நான் வேல்நிலையில். அப்போ அதால் வந்து எங்களோட ஊரில் சரியான ஹாப்பி எல்லாரும்.
சரி, நீங்கள் சொன்னீங்க ஒரு ஆசிரியர் உங்களை படிப்பிச்சுட்டு போய்க்கல கண் கலங்கிட்டு கவலைப்பட்டுட்டு போனாங்க, இந்த துறையில இருந்து வெற்றி பெறக்கூடிய அடைவு மட்டும் இருந்து குறைவாக இருக்கு. அவாக்க நீங்கள் இந்த பெறுபெற சொல்லிக்கல, அவங்க எப்படி எடுத்துக்கொண்டாங்க இது?
அவளை வந்து முதல் நம்பவே முடியாமல் இருந்தது. இன்னும் துசா வந்து உண்மையாக 3A வேண்டாவா ஒரு வருஷம் தான் படிப்பிச்சுவா, இப்போ இந்த ஃபொரின் போயிட்டா, இப்போ இப்போ திருப்ப வந்திருக்கிறா. ஆனால் ஸ்கூல் தொடரையிலவா. அப்போ அவள் வந்து நிறைய நாள் டச்சிலையும் இல்லை என்னோட. அப்போ நான் அவாவுக்கு தான் முதலாக சொல்லணுமென்று எடுத்து சொன்னோன்னே அவளை வந்து நம்பவே முடியலை, சரியான ஹாப்பி ஆகிட்டாவா.
சரி, பாடசாலை நீங்கள் நினைச்ச அந்த பேர் வர வேண்டும் என்ற அந்த இடம் வந்திருக்கிறது. பாடசாலை இந்த வெற்றியை எப்படி கொண்டாடுகிறது?
பாடசாலையின் சரியான சந்தோஷம். பிரின்சிபல் எல்லாம் எனக்கு பிரின்சிபல் என்னோட காய்ச்சதெல்லாம் ஒரு தடவை கதைக்கல என்னோட ரிசல்ட் அந்த பிறகு அவரோட காய்ச்சதெல்லாம் எனக்கு சரியான சந்தோஷமாக இருந்தது. டெக்னாலஜியை நீ சப்போர்ட் பண்ணினோம்ன்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது.
சரி, உங்களுடைய வெற்றி ஒவ்வொருத்தர் வெளிப்படுத்தக்கூடிய பெறுபேறுகள், அவர்கள் காட்டக்கூடிய வெற்றிகரமான முடிவுகள் தான் அடுத்தவர்களுக்கும் அது வழியை திறக்கும். உங்கள் குடும்பத்திலே அல்லது உங்கள் ஊரிலிருந்து ஒரு மாவட்ட நிலை முதலிடம் என்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு விடயம். நிறைய புலமையாளர்கள், நிறைய கல்வியாளர்கள், இளைய சமூகம் தலை நிமிரக்கூடிய அந்த வாய்ப்புகளை பெறுபவர்கள் கொடுக்கிறது. நம்பிக்கையோடு நாங்கள் பயணிக்க வேண்டும் என்பதற்கு இன்னும் ஒரு உதாரணம் தான் துஷாந்த். வாழ்த்துக்கள். உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய எதிர்காலம் இன்னும் சிறப்பாக, இதை விட இன்னும் அதிக அதிக உயரங்களை தாண்டுங்கள். இலகுவாக தாண்டக்கூடியதாக இருக்கும். வெற்றி உங்களுடையதாகட்டும்.
நன்றி.